அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, குடி போதையில் பேசிய அண்டா செந்தில் சரக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஓசி குடி தானே, நம்ம பாட்டுக்கு புரட்டா வீசிட்டு என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யூடியூப்ல, அதாவது அவரோட வயிறு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து இப்படி ஒல்லியா இருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு வயிறு இப்படி பருத்துருச்சுன்னு கொஞ்சம் வெடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு பருத்து போன வயிறையும் தாண்டி கழுத்து மட்டும் குடிச்சா மட்டும்தான் இப்படி எல்லாம் பேச முடியும். அப்படி குடி போதையில யூடியூப்ல உட்காந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவர் இப்படி பேசலாமா? போதை தலைக்கு ஏறி என்னெல்லாமோ ஒளறி கொட்டியிருக்காரு. அதனால அண்ணன் என்ன சொல்றாருன்னா,
தயவு செய்து இந்த வீடியோவை கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு பத்து நிமிஷமாவது முழுமையா பாத்துருங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு பிரச்சனை.
கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் இந்த வீடியோ நீங்க தயவு செய்து பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு Bala Roast சேனலை உங்களை அன்போட வரவேற்கிறோம். இந்த பதிவு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம புரோட்டா வீச்ச புரோட்டா மாஸ்டரா போட்டு பொழக்க போறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன குட்டி யூடியூப்ல கண்டென்ட் இல்லை, என்ன பண்ணலாம், யாரை தேடலாம் பார்க்கும்போது சரி அந்த ஆட்டோக்கார தம்பி எங்க
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
அப்படின்னு மாதிரி நம்ம புரோட்டா வீச்சு சேனல்ல அப்படி எடுத்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தேன், என்ன இருக்கு என்ன போட்டிருக்க அண்டா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு தம்பி என் கண்ணில் தென்பட்டுச்சு. நடுநிலை வேடம் போடும் நயவஞ்சர்களுக்கு சவுக்கடி, துப்பி இருந்தால் இந்த வீடியோவிற்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பதிவு கேட்ட உடனே பதிவு பார்த்துட்டேன். எப்பா அங்குசாமி உனதாப்பா தேடிட்டு இருந்த மாதிரி கண்டென்ட் நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டேன்.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
அதாவது துப்பி இருந்தா பதில் சொல்லுங்கன்னு கேட்காரு. நம்ம என்ன சொல்றோம், ஒரு படிக்கு மேலே போயிட்டு இது வந்து ஸ்க்ரோல் சேனல் சேர் தான், இப்படி சுத்திக்கலாம். சுத்த முடியாதோ தட்டுது, இப்படி சுத்துறேன். நம்ம என்ன சொல்றோம், ஒரு படிக்கு மேலே போயிட்டு முதுகு தெரியல, நல்லா லேசாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த முதுகெலும்பு இருக்கலாம், முதுகெலும்பு, இந்த முதுகெலும்பு இருந்தா அண்டா உன்னே தான் கேட்கிறேன் அண்டா, இந்த முதுகெலும்பு இருந்தா இருந்தா இந்த வீடியோ பார்த்துட்டு நீ வழக்கம் போல கதறி கதறலாம், நான் யாரையும் சொல்லவில்லை, நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை அப்படி கதறீங்களா?
யோக்கிய சிகாமணிகள்னு கொஞ்சம் பேர் உட்கார்ந்து சுத்திட்டு இருக்கானுங்க, கம்பு சுத்துறானுங்க சோசியல் மீடியால. உங்க யோக்கியதையெல்லாம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா நாரிடுவீங்க, பாத்துக்குங்க. நான் தனிப்பட்ட முறையில யாரையும் சொல்லல. கே
அதே மாதிரி இந்த முதுகெலும்பு இருந்தா இந்த வீடியோ பார்த்துட்டு தும்பு பூ தாரோம், தும்பு பூ வீட்டு பக்கம் எங்கேயாவது இருக்கும், பார்த்துட்டு நீயே கயிறை வாங்கிரு. ஏன்னா வழக்கம் போல இந்த அண்டை என்ன பண்ணிருக்குன்னா துப்பி இருக்கான்னு கேள்வி கேட்ட உடனே என்ன கொஞ்சம் ஓவரா பேசுறாங்க, இப்பெல்லாம் பேச மாட்டானா இவன் பார்த்தா, குஜராத்தில் இப்போ சமீபத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பாலை இடிஞ்சு விழுந்துருச்சு. பாலை இழு பாலை வந்து இடிஞ்சு விழுந்ததுனால நீங்க யாராவது கேள்வி கேட்டீங்களா?
யாராவது குஜராத் மாடலை பத்தி கேள்வி கேட்டீங்களா? குஜராத்ல பாலம் போய்கிட்டு இருக்கே போய்கிட்டே இருக்கும்போது பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சுங்க, யாராவது கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கண்ணில் வீடியோ ஒன்று பட்டுருச்சு. மதுரையிலிருந்து குற்றாலத்துக்கு வரக்கூடிய ஒரு பேருந்து போய்கிட்டே இருக்கும்போது, அண்டா சொன்ன மாதிரியே போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, பேருந்துல இருக்கக்கூடிய சக்கரம் கலண்டு விழுந்துருச்சு. இது நீங்க வடிவேல் காமெடி, வடிவேல் பார்த்திபன் ஒரு படத்துல காமெடியா போட்டிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒண்ணு தோணும், என்ன பைத்தியக்காரத்தனமா வடிவேல் நடிச்சிட்டு இருக்காரு, பார்த்திபனுக்கு கூரே இல்லப்பா, எப்படி ஓடக்கூடிய ஒரு கார்ல டயர் எப்படி கலண்டு போகும், இதெல்லாம் ஒரு காமெடியாப்பா அப்படின்னு உங்களுக்கு நினைச்சிருப்பீங்க அந்த காலத்துல வந்து நீங்க பார்க்கும்போது.
முன்னாடி டயர் ஓடுது பாரு.
ஆமா, டயர் பிச்சுட்டு போகுது. ஐயோ, அது ஏன் டயர்ல இருக்க டயர் பிச்சுட்டு போகுதுயா? வண்டியை நிப்பாட்டு.
சாத்தியமே இல்லைன்னு. இதுதான்டா திராவிட மாடல். நீங்க சாத்தியம் இல்லாத சாத்தியப்படுத்தி காட்டுவாரு. ஓடக்கூடிய பேருந்துல சக்கரம் கலண்டு தனியா வந்துருச்சு.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் அரசு பேருந்தின் பின்சக்கர பின்சக்கரங்கள் கழன்று ஓடியிருக்கின்றன.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இதுதான் திராவிட மாடல். இப்ப அந்த என்ன கேள்வி கேட்கிறாரு, குஜராத்ல பாலம் இழிஞ்சு விழுந்துருச்சு, நீங்க யாராவது கேட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நான் வந்து குஜராத் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கோ இல்லை அங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினருக்கோ நான் ஓட்டு போடல, அவங்க எனக்கு முதலமைச்சர் கிடையாது. குஜராத்ல வந்து எனக்கு முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தில்வேலுக்கு படியிழக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் எனக்கு முதலமைச்சர். நான் வந்து குஜராத்தில் நடக்கிறதை தாண்டி என் ஊர்ல நடக்க நான் பார்ப்பேன். ரொம்ப எளிமையா சொல்றேன்னு வச்சுக்கோங்க, செந்தில் அண்ணன் புரியுற மாதிரி சொல்லுவோமே, நம்ம ஊர் மொழியிலே சொல்றேனே. எப்ப பார்த்தாலும் அடுத்த இதே தான் பார்த்துட்டே இருப்பியா? உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு, ஏது பிரச்சனை இருக்கு பார்க்கவே மாட்டீங்களா? ஏ என் வீட்டுல என்ன பிரச்சனை, எங்க அப்பா என்ன தப்பு பண்றாரு, எங்க அம்மா என்ன தப்பு பண்றாங்க, என் அண்ணன் என்ன தப்பு பண்றான், எங்க மாமா என்ன தப்பு பண்றான், அதுதான் கேட்க முடியும். பக்கத்து வீட்டு மாமா என்ன பண்ணிட்டு இருக்காரு, பக்கத்து வீட்டு அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவங்க அப்பா அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாரு, எங்க அப்பா ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல, அவங்க அப்பா அவனுக்கு கோட் சுட்டு வாங்கி கொடுத்தாரு, எங்க அப்பா எனக்கு சட்டை வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாடு உருப்படாது, வீடு உருப்படாது. எனக்கு என் ஊரு, என் வீடு, என் மாநிலம், என்னுடைய தமிழ்நாடு தான் முக்கியம். ஏன் முதலமைச்சரை கேள்வி கேட்க முடியும்? அந்த ஊரை பத்தி எந்த ஊரை பத்தின எனக்கு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அண்டா, நான் ஏன் பார்க்கணும்?
இதை கேள்வி கேட்பதாலேயே என்னைய வந்து நீ எப்படி இதை கேள்வி கேட்கலான்னு ஒரு கூட்டம் சொல்லுது.
அண்டாக்கு வந்த சோதனை பார்த்தீங்களாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் நினைக்கிறாங்க. காஞ்சிபுரத்தை ஊராட்சி மன்றம் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. நான் எல்லாமே பதிவு ஆதாரத்தோட தான் இருக்கு. கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த கட்டி முடித்த கட்டிடம் நாலே நாளுல இடிஞ்சு விழுந்துருச்சு. நாலே நாளுல வீடியோ இருக்கு, பார்த்துக்கோங்க.
தஞ்சையில் தமிழக முதல்வரால் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் மேற்கூரைகள் நான்கு நாட்களுக்குள் இடிந்து விழுந்துள்ளன.
இதுதான்டா திராவிட மாடலு.
வேண்டாம், நான் ஏதாவது வாயில எனக்கு நான் வந்து அடக்கிக்கிட்டு பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு கோபம் வருது. எனக்கு வந்து அண்ணன் சொன்ன மணிக்க நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன், வந்து அடக்கிக்கிட்டு இருக்கேன். வாயில எனக்கு ஏதாவது வந்துடும் பார்த்துக்கோங்க. என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க? குஜராத்ல நடந்த அந்த பால விபத்துல செந்தில்வேலனுடைய அம்மா பயணிக்க வாய்ப்பு கம்மி, பாலாவுடைய அம்மா பயணிக்க வாய்ப்பு கம்மி. ஆனா இந்த மதுரை குற்றால ரோட்ல போகக்கூடிய இந்த பேருந்துல எங்க அம்மா பயணிப்பாங்க, செந்தில்வேலனுடைய அம்மா பயணிப்பாங்க, செந்தில்வேல் அண்ணனுடைய மனைவி பயணிப்பாங்க, செந்தில்வேலனுடைய மகள் பயணிப்பாங்க. அப்ப எது பாதுகாப்பாக இருக்கணும் செந்தில் அண்ணனுக்கு? எது முக்கியமாக இருக்கணும்? தன்னுடைய மகள். அதை தாண்டி என் ஊரு என் வீடு பாதுகாப்பு முக்கியம்ல. குஜராத்தை பக்கத்துல ஏன் பேருந்து நான் பார்க்கணும்ல? ஏன் என் வயிறை விட்டுட்டு செந்தில் வயிறே நான் குறிக்கும், செந்தில் வயிறை போய் ஒத்த தண்டிகை இருக்கு, என் அம்மா பானை தண்டிகளா இருக்கு, அப்படி பேச முடியுமா? கூடாது. என் வயிறை தான் நான் பார்க்கணும், என் பசியை தான் நான் பார்க்கணும், என் வயிற்றுக்கு போகலாம் செந்தில் வயிறை நான் பார்க்கணும், அப்படிதானே? அதான் அண்டா செந்தில் வயிறை பா இத்த தண்டிகை இருக்காரு. நம்ம ஊரை சொல்லுவாங்க, ஏ அப்பா வெட்டி போட்ட ஊர் ஊரே திங்குமாம்பாங்க. அந்த மணிக்கு இத்த தண்டிகை இருக்காரு, நம்ம சொல்ல அப்படி சொல்ல முடியும்? ஏன் சட்டை சைஸ் என்ன, ஏன் உடம்பு சைஸ் என்ன, அதான் நான் பார்க்க முடியும். அதை தான் மண்டு அண்ணன் பார்க்கணும். மண்டு அண்ணன் போதையில என்ன வேணாலும் பேச வேண்டியது, போதை தலைக்கு ஏறிக்கிட்டு. இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கமிட்டி தலைவர், இந்த மாநில தலைவர் நினைக்கிறேன், அவர் ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக கூட இருக்கிறாருங்க. அவரு அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய கோயில்ல குடமுழுக்கு, காஞ்சிபுரத்துல அந்த குடமுழுக்கு நடக்கக்கூடிய கோயில்ல அந்த நன்னீராட்டு நடக்கும் தெரியுமா? தமிழிசை சவுந்தரராசன் அந்த நன்னீராட்டுல அந்த மேலே ஏற, அந்த கும்பத்துல மேலே ஏறிடுறாங்க. அந்த அந்த அண்ணாநகர் எம்எல்ஏ மோகன்கிற மேலே ஏறிடுறாரு, அவர் வாய்ப்பு கிடைக்கி. செல்வ பந்தக ஏறல. இன்ன வரைக்கும் எந்த அயோக்கிய பேரும் பேசல. நான் திரும்பி சொல்ல சொடக்கு போட்டு சொல்றேன், அண்டா செந்திலே நான் முதுகை கட்ட தெரியுமா? அந்த முதுகு, இந்த முதுகெலும்பு உனக்கு இருந்துச்சுன்னா, துணிவு இருந்துச்சுன்னா, செல்வ பெருந்தகை எதுக்கு அந்த கோயிலுக்கு கூட கும்பத்து மேல ஏன் ஏத்தன்னு சொல்லி கேட்கணும். அண்டா கேட்க தெம்பு இருக்கா, துணிவு இருக்கா? செல்வ பெருந்தகை உருட்டிட்டு போயிட்டார்.
ரெண்டாயிரம் ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம்.
உண்மையான ஒண்ணு, இதை வந்து நம்ம மாத்தவே முடியும் ஒரே நாள்லன்னு சொல்லி உருட்டிட்டு போயிட்டார். முர்முக்கு பேசுறாங்க, திரௌபதி முர்முக்கு பேசணும். குடியரசுத் தலைவர் உள்ள விட மாட்டேங்கிறீங்க கோயிலுக்குள்ள, அவனுக்கு இப்ப நாடாளுமன்ற கட்டத்துக்குள்ள உள்ள விட மாட்டேங்கிறீங்க. பேசணும், மாற்றுக்கிறது கிடையாது. ஏன் நம்ம ஊருக்காரர் இருப்பா சொல்ல இருந்தாங்க.
ஒன்னே நம்மளாம் பார்த்தா ஒண்ணு போல இல்லை, நம்ம மூஞ்சி தானே அவருக்கு, நம்ம அண்ணன் தானே. அவர் கோயிலை ஏற விட முடியல. சேகர் பாபு என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஏன் ஒருத்தன் கேட்கல. தீக்கால இருந்து கீழமணி எந்த இடத்துல உட்காந்து சோறை தின்னுகிட்டு இருக்காரு, ஓசி சோறை. கோவம் வருமா வராதா? கூட்டணி கட்சி, அதை தாண்டி சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியுடைய மாநில தலைவர், உங்க கூட்டத்துல ஒரே மண்ணில் ஊறிக்கிட்டு இருக்கிறீங்க, கேட்க துப்பு இல்லை. இந்த துப்பு கட்டவன் சொல்றான், சிரிச்சுக்கோ, கோபம் வருது நமக்குலாம். ஒரு சொன்ன மணிக்கு கோபம் வந்துகிட்டு இருக்கு.
நான் ஏதாவது வாயில எனக்கு நான் வந்து அடக்கிக்கிட்டு பேசிட்டு இருக்கேன். சரி, நீங்க பேசுற மாதிரி நான் பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா. டேய்
விசிகானுடைய இளைஞரணி செயலர் சங்கத்தமிழன் அவர் சொல்றாரு, திமுகனுடைய முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சாதி வெளியில செயல்படுறாங்க, அவங்க பேரை நான் வெளி வெளிப்பட சொன்னோம்னா கட்சியில விட்டு நீக்கிடுவாரு திருமாவளவன், அதனால நான் இணங்கி பேசிக்கிட்டு இருக்கேன், அதான் என்னோட தன்மைக்கு ஏற்றதான் நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி சங்கத்தமிழன் பதிவிடுறாரு. துப்புள்ளவங்க, மானம் கட்டவங்க, முதுகெலும்பு உள்ளவங்க, ஆண்மை உள்ளவங்க, ஏ யாருப்பா அப்படி செயல்படுறா? திராவிட மாடல் முதலமைச்சர் ஆட்சியில எல்லாரும் எல்லாம் சமம் சொல்றாங்க, சமத்துவ விடுதி கட்டுறாரு, அப்ப மாணவர்களுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்குறாரு, இலவச பேருந்து கொடுக்குறாரு, சாதி ஒழிக்க முயற்சி பண்ணாரு. அமைச்சர் முதலமைச்சருக்கு கீழே யாருப்பா சாதி வேற செயல்படுறா? கேட்க வேண்டியதானே. கூட்டணி கட்சியில தானே இருக்காரு, வேற யாரும் கிடையாது சொல்ல பிறந்தேங்க. சி நம்ம சங்கத்தமிழ் யார் யாரும் கிடையாதா? வேற யாரும் இல்லையே, கூட்டணி உள்ளவர் தானே. சொன்னா கட்சியை நீ நீக்கிறன்னு சொல்றாருன்னா இதுதான் சனாதனம், இதுதான் சனாதனம். வேற என்னது சந்தானம் சொல்லு? துப்பு கட்ட செந்திலே, துப்பு இருக்கா உனக்கு இந்த பதில் சொல்றதுக்கு?
வேண்டாம், நான் ஏதாவது வாயில எனக்கு நான் வந்து அடக்கிக்கிட்டு பேசிட்டு இருக்கேன். சரி, நீங்க பேசுற மாதிரி நான் பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி, நீ மான கட்டத்தனமா சரி, சிரிக்க தேவை உனக்கு என்ன தெரியும் உனக்கு வந்து? இன்னொன்னு, சேகர் பாபு காரு சுயமரி என்ன தெரியுமா? உதய ஸ்டாலின் போகும்போது அவர் வயசுக்கு அவர் அனுபவத்துக்கு உதய ஸ்டாலின் யாரு? ஒரு சேகர் பாபுவோட பையன் வயசு தான் இருக்கும். காலை தொட்டு கும்பிட முடியும்னு சொல்லி எங்க பிடிக்கிற பாத்தீங்களா?
எப்பா ஏ எங்கே தொட்டு கும்பிட்ற? அடடடடா, அருமையாக தொட்டு கும்பிட்றியாப்பா. இந்தா இங்கே பாரு, இப்போ காட்டுவோம் ஸ்லோ மோஷனில் எப்படி தொட்டு கும்பிட்றேன்னு. அடாடாடாடாடா, என்னடா இது, ஒரு அமைச்சர், அவரோட சின்னவர், சின்ன வயசுக்காரர்கிட்ட போய் காலை இப்படி தொட்டு கும்பிட்டு, என்னப்பா இதுதான் சுயமரியாதை இயக்கம் போல. ஆ சின்ன பசங்க காலில் தொட்டு கும்பிடுங்கன்னு சொல்.
சுயமரியாதை இது வந்து ஓ ஒருத்தன் கேட்க மாட்டேன், இதான் சுயமரியாதையா? இதான் நீங்க ஈவே ராமசாமி நாயக்கர் கத்திக்கிட்ட சுயமரியாதையா இது வந்து? சொல்லு. முதுகெலும்பு இல்லாத செந்திலே, முதுகெலும்புல செந்தில், முதுகெலும்புல சொல்ல மாட்டேன் உங்களை வந்து. நீங்க நீங்க மானம் உள்ளவங்க, ரோசம் உள்ளவங்க, நீ கேள்வி கேட்பியல், நீ வந்து நீ புரட்டா வீசி தள்ளிக்கிட்டே இருப்ப, புரட்டா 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 புரட்டானே. இதை கேள்வி கேளுங்க. என்ன சேகர் பாப்பா நீங்க அமைச்சரா இருந்துகிட்டு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நீங்க உதய ஸ்டாலின் காலை தொட்டு கும்பிடும் போது தொலையில தொட்டு கும்பிட்டு போறீங்க, கேட்க வேண்டியது என்ன? துப்பு இருக்கா? துப்பு கட்டவனே, துப்பு இருக்கா? இருக்காது. இது எல்லாத்தையும் விட்டுருங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடிக்கிற குடிநீரை வந்து நவீனமயப்படுத்தப்பட்ட குடிநீரை வந்து நம்ம சென்னை பகுதியில் ஐம்பது மேற்பட்ட இடங்களை திறக்க திறக்கிறாங்க. திறந்து போன அன்னைக்கே ஒரு மணி நேரத்திலேயே தண்ணி வரல. அங்கிருந்து
கேட்டால் வந்து சிஸ்டம் ஃபால்ட்டு, அந்த ஃபால்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட ஆகல. அப்போ நாங்கள் ஸ்டாண்டுக்காரங்க கஷ்டப்பட்டு வெயிலில் ஒரு ஒரு தாகத்துக்கு ஒரு தண்ணி கூட எங்களால் குடிக்க முடியலங்க. அப்போ என்னதான் ஆச்சு?
நடந்துச்சுல தமிழ்நாட்டில். ஆ இவ்வளோ ட்ரோல் போட்டாங்க. நீ இங்கே உட்காந்துக்கிட்டு குஜராத்தை பற்றியா நீங்கள் அந்த இதை பற்றியா கேட்டிருக்கீங்க. கலைஞர் கட்டின பாலம் இந்தியாவிலே மூன்றாவதாக கட்டிய முதல் பாலம், மூன்றாவதாக கட்டிய பாலம் இன்னும் செம்மையாக இருக்கு. அப்போ என்ன மாநாக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றத்தில் அந்த கட்டை இடிஞ்சு விழுது, என்ன மாநாக்கு பதில் சொல்லு? என்ன மாநாக்கு பேருந்தில் இருக்கக்கூடிய பேருந்து போய்கிட்டு இருக்கும்போது டயர் கலண்டு விழுது, என்ன மானாவுக்கு சொல்லு? அண்டா சொல்லணும்ல, துப்பு இருக்கா? இதை கேள்வி கேட்க உனக்கு வக்கு இருக்கா? மானம் கட்டவனே. செந்தில் சொன்ன மாணிக்க சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் இதுக்கு நீ பதில் சொல்லணும். குடி போதையில ஓசில சரக்கு கிடச்சின்ட்டு குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, அது உன் ஊப்பிக்கிட்ட பேசு. வீட்டில் உட்காந்துட்டு உடன்பிறப்புகள் உட்காந்து மாநாடு போடுவீங்களா, அங்கே உட்காந்து பேசு. குஜராத்தோட சிறப்பாக இருக்கும், உத்தரப்பிரதேசம் சிறப்பாக இருக்கும், அவங்க கை தட்டுவாங்க. யூடியூப்ல பேசினா போட்டு பொழப்போம். நாங்கள் வந்து மானம் கண்டத்தனமா கண்டென்ட்டே இல்லாம எடுத்து உருட்டி இது ஒரு கண்டென்ட்னு சொல்லி இவர்களெல்லாம் கேள்வி கேட்பார்களா? நீ கேளு திமுகவை, அல்ல இத்த தண்டிக்கு வழி வச்சிருக்கீங்களா? கேள்வி கேளு. உனக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஸ்டாலினுடைய ஆட்சியில என் எதை நீ கேள்வி கேட்டிருக்க சொல்லு? மானம் கட்டவன, மானம் கட்ட செந்தில் என்ன கேள்வி கேட்டிருக்க? ஒண்ணுமே கிடையாது. ஆனா பேசுறது முழுக்க போய், பேசுறது முழுக்க குஜராத், ஊபி. எனக்கு எதுக்கியா குஜராத்? எனக்கு அதாமையா புரியல. நீ என்ன நீ என்ன போதை, என்ன சரக்கு நடிக்க? அப்படி என்ன சரக்கை தான் ஸ்டாலின் அவர்கள் விற்கக்கூடிய கடை வாங்கி நீ குடிச்சிருத? ஆ மொள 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 குடிச்சிருவ நீ வந்து. குஜராத்தை பத்தி எதுக்கு நமக்கு? இங்க பேசு, என் ஊரை பேசு. குஜராத் நீ நம்ம ஊரை பத்தி வர்றதுக்கு முன்னக்குட்டி வர வர்றதுக்கு முன்னக்குட்டி நம்ம எவ்வளவோ பெரிய டெவலப் ஆயிருவோம். அவன் அவன் நம்ம கிட்ட வரைக்கும் ஐம்பது வருஷம் இருக்கு. அவன் இப்பதான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நிக்கான். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி தாண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கும் தெரியும். உங்களுக்கு சிம்பிளா ஒரே ஒரு சொல்லி முடிச்சிருந்தேன். இவன் கெட்டவன், இவன் கெட்டவன், சரிங்களா? இருக்கிறதுலே கழுசடனா கழுசடை, பெரிய கழுசடை. இங்க ஒருத்தன் இருக்கான், இவன் எடுத்துக்கோங்களேன். இவன் வந்து எப்படின்னா, இவன் கழுசடை, இது பார்த்துக்கிட்டுனா கழுசடை தானே பெரிய கழுசடை.
ஆனா நல்ல மாணிக்க வேஷம் போடுவான். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன நடக்குன்னா, மூணாவதா ஒருத்தவானா இந்த அண்டா வருது. இது என்ன சொல்லுதுன்னா, இவன் கழுசடன் எல்லாருக்குமே தெரியும், இவன் ஒண்ணுத்துக்கு ஆமாட்டான், திருடிடுவான், சாதியை பத்தி பேசுவான், மதத்தை பத்தி பேசுவான், பிரிவினை பேசுவான், எல்லாம் தெரியும் இவனை பத்தி. இவன் அவன் ஒண்ணுத்துக்கு ஆமாட்டான்னு தெரியும். ஆனா இவனும் அவன் கூட சண்டை வந்தான். இவன் நிழல் போலவன். இவன் வந்தாம இவனு பின்னாடியே வருவான், அப்படியே வருவான். இவனை தாண்டி கூட ஒரு கட்டத்துக்கு மேல போயிடுவான், ஒரு கட்டம் தாண்டி கூட போவான், மோசமானவன். ஆனா இவன் வந்து கெட்டவன் எல்லாருக்கும் தெரியும், இவன் கொஞ்சம் நடிச்சுக்கிடுவான். இவ்வளவுதான் கதை. இப்ப அண்டா மாதிரி இருக்கிற தெரியுமா சொல்றாங்க, இவரை பாருங்க, இவர் ரொம்ப நல்லவருங்க, இவர் பாருங்க, இவர் வந்து இவர் ரொம்ப நல்லவர், இவன் தான் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டவனுங்க எல்லாருக்கும் தெரியும். பிஜேபிங்கிறது கெட்டவன் எல்லாருக்கும் தெரியும். மான கெட்டவனை நீ சொல்லிதான் புரிய வைக்கணும் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இருந்தா இவன் தான் கெட்டவன் தெரியும். இந்த கெட்டவனை காமிச்சிட்டு இந்த அயோக்கியத்தனை பண்ணக்கூடியதை இவன் பண்ண நல்லதுங்க. இந்த பேசல பஸ்ல டயருக்கு விழுந்தது நல்லது, ஊராட்சி மன்றத்து கட்டடை விழுந்தது நல்லது. இங்க இங்க பாலமே விழுந்துருச்சு இந்த ஊர்ல இவனோட ஆட்சியில. இவன் அப்படிதான் எனக்கு தெரியும், இவன் நல்ல வேஷம் போட்டிருக்கு நடிக்கிறான், இவன் நடிச்சிட்டு இருக்கான், நடிக்க கூடாதுல. இவன் தானே பெரிய அயோக்கியன் பண்ணா, இவன் அயோக்கியன், இவன் கூட இருக்கக்கூடிய பெரிய அயோக்கியன். ரெண்டு வித்தியாசம் உள்ளது. இதுதான் இதுதான் ரெண்டுக்குள்ள ஒற்றுமை. அயோக்கியன் பெரிய அயோக்கியன் ரெண்டு சேர்ந்தவங்க தான் திமுக பாஜக. நன்றி.